இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் மாமிசத்தின் கிரியைகளை அழிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளில் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நான் போராடாமல் ஆவியினால் தீர்மானங்களை எடுக்க எனக்கு உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியரின் புத்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்கிறது. தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்கு வெளிப்படுத்த பிரியமாயிருந்த பொழுது உடனே நான் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும். அன்பானவர்களே, பவுல் இங்கே ஒரு நல்ல காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்கிறார் என்று சொன்னா, தேவன் அவரை தெரிந்து கொண்டார் என்று அவர் அறிந்த பொழுது, தேவன் ஒரு காரியத்துக்காக தன்னை முன்குறித்திருக்கிறார் என்று அறிந்த பொழுது, தேவன் அவருக்கு ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார் என்கிறது அவருக்கு தெரிந்த பொழுது அவர் ஒன்று செய்தாரா, இந்த காரியத்தை மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நான் தீர்மானிக்க கூடாது. மாமிசத்தினாலும் இரத்தத்தினாலும் ஹல்லேலூயா இந்த காரியத்தோடு போராடக்கூடாது. இந்த காரியம் ஆவியினால் தீர்மானிக்கப்பட வேண்டிய காரியம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எழும்புகிற அநேக காரியங்களை நாம் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் போராடாமல் தேவனுடைய ஆவிக்கு நாம் ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தேவன் நல்ல தீர்மானங்களை நமக்கு கொடுக்கிறார். அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்க. பவுல் சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனையை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு முன்னிருந்த அநேகர் இருக்கிறார்கள். நானும் வேதத்தை கற்று தேர்ந்த மனிதன். இவைகளை வைத்து என் மாமிசமும் மனசும் இரத்தமும் சொல்லுகிறதை நான் செய்யும்படியாக அல்ல, தேவ ஆவியிடத்தில் ஆலோசனையை பெறும்படியாக, தேவ ஆவியின் வழிநடத்தலுக்காய் காத்திருக்கும்படியாக என்னை நான் தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை. வான மண்டலங்களை கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் சேனையோடு நமக்கு போராட்டம் உண்டு. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் இல்லை. போராட்டம் எங்க இருக்குன்னா, ஆவியின் மண்டலங்கள்ல கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் சேனையோடு.
அப்ப என்னுடைய தீர்மானங்கள் ஆவியில் எடுக்கப்படுகிற தீர்மானங்களாக இருந்தால் அந்த தீர்மானம் ஹல்லேலூயா பொல்லாத ஆவியின் சேனைகளோடு எனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தீர்மானமாய் மாறும். மாமிசத்தில் உண்டாகிற தீர்மானங்கள் ஹல்லேலூயா நமக்கு மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் இல்லை. அந்த தீர்மானங்கள் ஆவியை மேற்கொள்ள போதாதது. பொல்லாத ஆவிகளின் கிரியைகளை மேற்கொள்ள போதாதது. இன்றைக்கு பொல்லாத ஆவி மறைவிலிருந்து நம்மை தாக்கும் பொழுது, நம்மை பாவத்தில் விழ பண்ணும் பொழுது, அக்கிரமத்தில் விழ பண்ணும் பொழுது, மீறுதலில் விழ பண்ணும் பொழுது நாம் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அதனோடு போராடி கொண்டிருக்கிறோம். இல்லை அன்பானவர்களே, நான் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் தேவ ஆவிக்காய் காத்திருக்கும் பொழுது பொல்லாத ஆவியின் சேனையை மேற்கொள்கிற நல்ல பலத்தை, நல்ல ஆலோசனையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். காத்திருக்க நீங்கள் ஆயத்தமாயிருந்தால் தேவன் இன்றைக்கு அதை உங்களுக்கு செய்வார். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளில் நான் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் போராடாமல் உம்முடைய ஆவியானவரிடத்தில் காத்திருக்கிறேன். இந்த பொல்லாத கண்களுக்கு தெரியாமல் கிரியை செய்கிற பொல்லாத வல்லமைகளை மேற்கொள்ள ஆவியில தீர்மானங்களை எடுக்க எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.